A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Theni மாவட்டம் பெரியகுளம் அருகே டி கள்ளிப்பட்டி கிராமத்தில் ஆட்டோவில் வந்து 10 வயது சிறுவனை கடத்திச் செல்ல முயன்றதாக கூறப்படும் கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். பள்ளி முடிந்து வீட்டுக்கு வந்த சிறுவன் தோட்டப்பகுதிக்கு சென்றபோது தன்னை சிலர் வாயை பொத்தி கடத்திச் சென்று மயக்க ஊசி செலுத்த முயன்றதாகவும் அவர்களிடமிருந்து தப்பி வந்ததாகவும் கூறியுள்ளார்.
முதல்ல நான் ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்தேனா, அப்போ ட்ரெஸ் மாற்றிட்டு பால் வாங்கிட்டு வந்தேன். பாலை வச்சுட்டு காட்டுக்கு போயிட்டேன். காட்டுக்கு போய் ஒரு ஆட்டோ தென்னை மரத்து பக்கத்தில் நின்றுச்சு. அந்த ஆட்டோலேருந்து ஒரு அண்ணன் நடந்து வந்து என் மூச்சை பிடிச்சி அப்படியே தூக்கிட்டு போய் ஆட்டோவில் வச்சுட்டாங்க. அப்புறம் அந்த அண்ணன் இன்னொரு அண்ணன் கூட அப்படின்னாங்க. அப்போ அந்த அண்ணன் சொன்னாங்க, ஜோப்பில் அந்த அண்ணன் ஜோப்புலலாம் செக் பண்ணாங்க. காசு இருந்ததுனால காசு எடுத்துகிட்டு விட்டாங்க. அடுத்து ஊசி குத்த வந்தாங்க, நான் தட்டி விட்டேன். அப்புறம் இந்த பொண்ணு ஏற்பட்டுச்சு. அப்புறம் அதுக்கு முன்னாடி இது கிழிச்சிட்டாங்க.
எப்படி வந்த அங்கேருந்து?
அங்கேருந்து ஆட்டோலேருந்து நடந்து வந்தாங்க.
நீ உன்னை விரட்டிட்டு வரலையா அவங்க?
ஆஹா.
நீ ஓடி வந்தப்போ உன்னை விரட்டிட்டு எதுவும் வரலையா அவங்க?
ஒரு வீட்டு பக்கத்தில் வந்தோடனே ஓட்டாங்க.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.